மறக்க முடியாத இரவு அத்தியாயம் ஒன்று. எதிர்பாராத சந்திப்பு. நள்ளிரவு. சென்னை மழை தூறிக் கொண்டிருந்தது. ஒரு சிறிய கஃபேவின் மூலை மேசையில் அண்ணா கிராத்தியை கொட்டிக் கொண்டிருந்தாள். அவளுடைய கண்கள் கதவிலிருந்து வெளியே திரும்பவே இல்லை. ஏதோ யாருக்காக காத்திருக்கிறாள். அந்த கணத்தில் கதவை திறந்து வந்தான் அரவிந்த். வானத்தில் மின்னல் பளிச்சென மின்னியது. அவன் கண்கள் நேராக அண்ணாவை பற்றி கொண்டன. நீயா? அவள் ஆச்சரியத்துடன். ஆமா, நீ. அவன் மெதுவாக. அவர்கள் இருவரும் ஒன்றாக இருந்த அந்த காலங்கள், அந்த உறவின் தீவிரம், உடைந்த உறவின் வலிகள் அனைத்தும் சில நொடிகளில் மீண்டும் நினைவுகளாய் பரவின. அவள் உடம்பில் மழைச் சொட்டுகள் இன்னும் எங்கெங்கோ வழிந்து கொண்டிருந்தன. வெறும் ஹால்டர்நெக் டாப், ஒரு ஸ்லிட் சற்றே உள்ள ஸ்கர்ட். அவள் தோற்றம் இன்னமும் அவனை சிணுங்க வைத்தது. என்ன பிளான்? அவன் கேட்டான். ஒன்றுமில்லை, நீ? நானும். சில நொடிகள் அமைதி. ஆனால் அவளது கண்கள் ஏதேனும் பேசிக் கொண்டிருந்தது போல. அத்தியாயம் எட்டு. அணைத்திழைக்க முடியாத கவர்ச்சி. அவர்களின் உரையாடல் மெதுவாக ஈர்ப்பு கொண்டது. மழை சற்றே அதிகரித்தது. வீட்டிற்கு போகணுமா? அவன் கேட்டான். வேணாம், ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கலாமே. அவள் சொல்லும்போது அவனது விரல்கள் அவளது விரல்களை மெதுவாக தொடியது. பரஸ்பரம் பார்த்து கொண்டனர். அவள் திடீரென்று தனது வாயை துடைத்தாள். மௌனமாக அவன் கையை பற்றிக் கொண்டாள். அதன் அடுத்த நொடியில் அவள் தனியாக இருக்கும் தனது அபார்ட்மெண்ட்டுக்கு இருவரும் சென்று விட்டார்கள். அத்தியாயம் மூன்று. தீயாக மாறிய இரவு. அவன் கதவை பூட்டினான். அவள் திரும்பி பார்த்தாள். அவள் கண்ணுகளில் ஏதோ இருந்தது. அழகான உற்சாகமும் சற்றே நடுக்கமும். அவன் மெதுவாக அவள் முகத்தை தொட்டான். நம்முடைய இதயங்களும் உடல்களும் இன்னும் அந்த பழைய அன்பை மறக்கலையா? அவள் பதில் சொல்லவில்லை. அவளுடைய உதடுகள் பதிலாக கேட்டன. அந்த இரவு மழையோடு கலந்து கொண்டது. பரவசத்தினால் அந்த அறையின் வெப்பம் கூட மழையை இகழ்ந்தது.